வணக்கத்திற்குரிய அன்பு மாணவர்களே, இன்று நாம் காண இருக்கின்ற பாடப்பகுதி 7 நாளில் உரைநடை. அதில் செல்வத்துள் எல்லாம் தலை. இதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்க திருக்குறள் தான். கல்விங்கிற கொஞ்சம் சவுண்டாக செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இப்போ சிறந்தது கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வத்தை தான் நாம் உயர்வாக நினைக்கிறோம். ஏன்னா கல்வி செல்வம் அழியாதது. அதை பற்றிய ஒரு பாடம்தான் நம்முடைய பாடப்பகுதி. பண்டைய காலத்தில் பள்ளிக்கூடங்கள் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி அதாவது 19ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டு, 21ஆம் நூற்றாண்டுன்னு அப்படி 3 கால வரையறையாக பார்க்கிற பொழுது பண்டைய காலத்தில் திண்ணை பள்ளிக்கூடங்கள்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு அதன் பிறகு இன்னும் சில இப்போல்லாம் பார்த்திங்கன்னா 20ஆம் நூற்றாண்டில் ஒரு கல்வி முறை மாற்றம் வந்துச்சு. 21ஆம் நூற்றாண்டில் அதை விட சிறந்ததாக நாம் இன்றைக்கி பார்க்குறோம். என்ன இன்றைய கல்வி முறையில் நிறைய மாற்றங்கள் இருக்கின்றன. இப்போ செல்வத்துள் எல்லாம் தலை. இப்போ செல்வங்களுள் எல்லாம் மிகச்சிறந்த செல்வம் கல்வி செல்வம் அப்படிங்கிறத தெரியுது. அப்போ செல்வத்தில் எல்லாம் தலை எப்படி கல்வி அப்படின்னு சொல்லப்பட்டது. பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படிங்கிற பாடப்பகுதியை உ.வே. சாமிநாதர் எழுதியிருக்கிறாரு. அதை பற்றிய பாடப்பகுதியை இப்போ பார்ப்போம். கல்வியும் அதன் நோக்கமும் கல்விக்கூட அமைப்பும் கற்பிக்கும் முறைகளும் காலந்தோறும் இலக்கியங்களில் தடங்களாக பதிவு பெற்றிருக்கின்றன. பார்த்துருக்கோம். கல்வி அதனுடைய நோக்கம், ஒவ்வொரு கல்வி முறையும் ஆங்கிலேய கல்வி, இந்திய கல்வி முறை, அப்புறம் பண்டைய கால கல்வி முறை, இதெல்லாம் பார்க்கும்போது சில ஒப்பீடுகள் பண்ணி தான் அதில் இருக்கக்கூடிய சில நல்ல செய்திகளை, நல்ல பதிவுகளை நாம் எடுத்துக்கொள்ளணும். அவ்வகையில் அக்கால அறிஞர்கள் 19ஆம் நூற்றாண்டின் திண்ணைப்பள்ளிக்கூட விளைச்சல்கள் அந்நாளை கற்பித்தல் முறைகளை பழையன என்று புறந்தள்ளி விடாமல், இப்போ திண்ணை பள்ளிக்கூடத்தில் இருந்த நடைமுறையெல்லாம் ஐயோ இது பழசு இது வேணான்னு தள்ளிடாமல் அதை அப்படியே வச்சு தேவையானவற்றை தேர்ந்து பயன்படுத்தினால் அவை இன்றைய கல்விக்கு ஏற்ற உரமாக ஆகத்தக்கவை அப்படிங்கிறது தான் இந்த முன்னுரையினுடைய தொகுதி. சரி, அப்போ Chennai Purasaiwakkam sir MCD Muthiah உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் சங்கத்தின் முதற் சொற்பொழிவாக 20/7/1936 நிகழ்த்தப்பட்டு 16/8/1936 சுதேசமித்திரன் வார இதழில் வெளியான கட்டுரை. இது ஒரு சுதேசமித்திரன் வார இதழ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதேசமித்திரன் ஒன்றில் கேட்கும்போது ஒன்னோடல சுதேசமித்திரன் நாளிதழ், மாத இதழ், வார இதழ்னு கேட்பாங்க. வார இதழ்னு எழுதிக்கணும். அப்போ காலநிலை மாறுபாடு அடைய அடைய ஜனங்களுடைய பழக்கங்களும் மாறுதல் அடைகின்றன. அப்போ பார்க்குறோம் ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்ற ஜனங்கள்னால் மக்கள். அப்போ மக்களுடைய பழக்க வழக்கங்கள் சில மாற்றங்களை அடைகின்றன. உடை, உணவு எல்லாவற்றிலுமே. இக்காலத்து பள்ளிக்கூடங்களில் இக்கால வாழ்க்கைக்கேற்ற முறைகள் மேற்கொள்ளப்படும். இந்த காலத்தில் வந்து இப்போ என்ன முறை இருக்கோ அதுதான் வாழ்க்கைக்கேற்ற முறைகள் மேற்கொள்கிறோம். பழைய காலத்து பாடசாலைகளில் வழங்கி வந்த முறைகளோ வேறு வகை. பழைய காலத்தில் அப்படியெல்லாம் கிடையாது. நம்முடைய நாட்டில் மிக பழங்காலத்தில் உபாத்தியாயருடைய வீடே பள்ளிக்கூடமாக இருந்தது. உபாத்தியாயர்னா ஆசிரியர். இந்த ஆசிரியருக்கு தான் உபாத்தியாயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை குருகுலம் என்பார்கள். அவருடைய வீடு தான் பள்ளிக்கூடம். ஆசிரியர் வீட்டுக்கே பேர் சென்று பாடத்தை படிக்கணும். அங்கே தான் அதுதான் பள்ளிக்கூடம். அந்த இடத்துக்கு பேர் குருகுலம் என்றார்கள். கணக்காயர் என்பது உபாத்தியாயருக்கு பெயர். கணக்காயர்னா ஆசிரியருக்கு பேர் கணக்காயர் என்று சொல்வார்கள். நம்ம கணக்கு வாத்தியாரெல்லாம் கிடையாது. கணக்கு ஆசிரியர் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆசிரியருக்கு பெயர் உபாத்தியாய கணக்காயர் என்பது. கணக்கு என்பது நூலின் பெயர். கணக்குங்கிறது நூலினுடைய பெயர் அப்படின்னு. இந்த திணை பள்ளிக்கூடங்கள் அதில் யார் யாரெல்லாம் படித்தாங்க? தமிழில் மிக சிறந்த மேதாவிகள், தமிழ் மேதாவிகளாக விளங்கிய தமிழ் விற்பனர்கள் என்று கூட சொல்லலாம். அவர்களில் ப. சுப்பிரமணியனார், மா. ராசமாணிக்கனார், பின்னத்தூர் நாராயணசாமி, நாவலர் சோமசுந்தர பாரதியார், வேங்கடசாமி, வ. சுப மாணிக்கம், இவங்கெல்லாம் எல்லாம் திண்ணை பள்ளிக்கூடத்தில் தான் படித்தாங்க. யார் யார் எந்த திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்தாங்க, அவருடைய ஆசிரியர் யார், இதெல்லாம் கொஞ்சம் அடிக்கோடு போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து ஆக்கா பெருமாள் இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை. மாண்டு போகவில்லைன்னா அழியவில்லைன்னு அர்த்தம். இரட்டை அர்த்தங்கள் அழியவில்லை என்ப நூலில் சொல்லியிருக்கிறார். என்ன யார்? மில்டனின் சொர்க்க நிக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்தவரும் உயிரின மருத்துவருமான வெள்ளக்கல் ப. சுப்பிரமணியனார் திருநெல்வேலி தெற்கு தெரு கணபதியார் திண்ணை பள்ளிக்கூடத்தில் 4 வருடங்கள் படித்திருக்கிறார். அப்போ அவருடைய குரு யார்? கணபதி அப்படிங்கிறவர் தான். யார்? ப. சுப்பிரமணியனார். அப்போ 4 வருடங்கள் படித்திருக்கிறார். வரலாற்று ஆய்வாளரும் தமிழறிஞருமான டாக்டர் மா. ராசமாணிக்கனார் மௌனகுருவிடம் படித்திருக்கிறார். இந்த மௌனகுரு அப்படிங்கிறவரும் உங்களுக்கு தெரியும். மறைமலையடிகளுக்கும் ஆசிரியராக இருந்தவர் தான் இந்த மௌனகுரு. அப்போ மா. ராசமாணிக்கனார் வந்து அவர்கிட்ட தான் படிச்சிருக்காரு. நற்றிணை நூலின் உரையாசிரியர் பின்னத்தூர் நாராயணசாமி. பின்னத்தூர் அருகே உள்ள கிருஷ்ணாபுரம் முத்துராம பாரதி திண்ணை பள்ளிக்கூடத்தில் இலவசமாக படித்தார். அப்போ அவருடைய ஆசிரியர் யாராக இருந்திருக்கணும்? முத்துராம பாரதியாக இருந்திருக்கணும். சரி, இந்த நற்றிணை நூலின் உரையாசிரியர் யாருன்னு கேட்பாங்க. பின்னத்தூர் நாராயணசாமி. அதை அடிக்கோடு போட்டுக்கோங்க. அடுத்தது சுப்பிரமணிய பாரதியின் நண்பரும் வழக்குரைஞரும் தமிழறிஞருமான நாவலர் சோமசுந்தர பாரதியார் எட்டயபுரம் திண்ணை பள்ளிக்கூடத்திலும் அப்போ யார்? நாவலர் சோமசுந்தர பாரதியார் எட்டயபுரத்தில் திண்ணை பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார். பாரதியினுடைய நண்பர் நாவலர் சோமசுந்தர பாரதியாருங்கிறது நம்ம ஒரு கடிதத்தில் படிச்சிருப்போம். இதுக்கு முந்தின பாடத்தில் கடிதத்தில் படிச்சிருப்போம். அடுத்தது சிலப்பதிகார உரையாசிரியர். சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியவர்களும் வெங்கடசாமி நாட்டாரும் ஒருவர். அதை முழுமையாக உரை எழுதியவர். அதனால் வெங்கடசாமி நாட்டார். வல்லம் குருசாமி வாத்தியார் திண்ணைப்பள்ளியில், தஞ்சாவூர் அடுத்த வல்லத்தில் இருக்கக்கூடிய குருசாமி நாடார் அப்படிங்கிறவர்கிட்ட திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்தார். மதுரை பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்த டாக்டர் வ. சுப்பமாணிக்கம் மகிபாலன்பட்டி நடேசனார் திண்ணை பள்ளிக்கூடத்திலும் படித்தார். வ. சுப்பமாணிக்கம் வந்து நடேசனார்கிட்ட படிச்சிருக்காரு, மகிபாலன்பட்டியில் படிச்சிருக்கார். ஆக திண்ணை பள்ளிக்கூடங்களும் பழைய காலத்தில் பல்வேறு தமிழ் சான்றோர்களை ஆன்றோர்களை உருவாக்கியதில் பெரும் பங்காற்றி இருப்பதை நாம் மறுக்க முடியாது. அடுத்தாப்புல பார்க்குறோம். இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் இருக்கும்? யாராச்சும் ஒருத்தர் உட்காந்து இந்த சிறப்பு வகுப்புகள் சொல்லக்கூடிய டியூஷன் எடுக்கிறது மாதிரி இருக்கும். இது அந்த காலத்தில் இருந்த நடைமுறை. அங்கே அப்போ நோட்டு புத்தகம் கிடையாது, என்ன ஓலைச்சுவடிகள் தான். ஆசிரியர் உட்காந்துருப்பார், மாணவர்கள் அவருக்கு கீழே உட்காந்துருப்பாங்க. பாடம் மட்டும் இல்லை, பல்வேறு திறன்களும் அவர்களுக்கு கற்பிக்கப்படும். சிலம்பு, வில் பயிற்சி, அப்புறம் நடனம், நாட்டியம் என பல்வேறு பயிற்சிகளும் அதில் வழங்கப்படுகின்றன. இப்போ இந்த ஆசிரியர் ஓலைச்சுவடியில் எழுத்தாணியை வைத்து எழுதி கொண்டிருக்கிறார். மாணவர்கள் ஓலைச்சுவடியை பிரித்து பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ புத்தகம்லாம் கிடையாது, அதாவது நூல் கிடையாது. அப்போ அந்த ஓலைச்சுவடிகள் தான் ஏடுகளாக அப்பொழுது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அப்பொழுது தேர்வுகள் கிடையாது, மனப்பாடம் மட்டுமே அப்பொழுது நடைபெறும். மனப்பாட பகுதி மனப்பாடம் செய்வது மட்டுமே அங்கு கற்பிக்கப்படும். சரி, அப்புறம் இந்த மன்றங்கள்லாம் எப்படி உருவானுச்சு அப்படின்னு பார்க்குறோம். திண்ணை பள்ளிக்கூடங்களாக மாறியது எப்படி முதல்ல மன்றமாக இருந்து அப்புறம் எப்படி திண்ணை பள்ளிக்கூடமாக மாறுச்சு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ பொதுவாக நம்ம ஊர் கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆலமரமோ அரச மரமோ வேப்ப மரம் மாமரம் அதை சுற்றி ஒரு திண்ணை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அதில் ஊரில் உள்ள பெரியவங்க உட்காந்துருக்கலாம், இல்லை பஞ்சாயத்து நடந்தால் அதில் ஊர் பெரியவங்களும் கீழே பொதுமக்களும் உட்காந்துருக்கலாம். அதே வேளையில் அந்த மரத்தை சுற்றி ஊருக்கு பொதுவாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல மரத்தில் சுற்றி அப்பொழுது வகுப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த வகுப்பில் தான் அந்த மரத்தடியில் நடந்ததுனால தான் அது மன்றம் என்று அழைக்கப்பட்டது. அதை பற்றிய பார்ப்போம். ஊர்தோறும் பொதுவான இடத்தில் ஒரு பெரிய மரத்தினிடையே மேடை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். அதனை மன்றம் என்றும் அம்பலம் என்றும் கூறுவார். அப்போ ஊர்தோறும் பொதுவான ஒரு பெரிய மரத்துக்கடியில் மேடை ஒன்று அமைச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் மன்றம் அல்லது அம்பலம் என்று கூறுவர். மன்றம் என்பது மரத்தடியில் உள்ள திண்ணையே. மன்றம்னா என்ன அப்படின்னா மரத்தடியில் உள்ள திண்ணையை தான் சொல்லுவோம். அதுவே பிறகு திண்ணை பள்ளிக்கூடமாக மாறியது என்று தோன்றுகிறது. அதுவே நாளடைவில் திண்ணை பள்ளிக்கூடமாக மாறிடுச்சு. இயற்கையாக உள்ள மரத்தடியிலும் வனங்களிலும் சென்று பழைய காலத்து மாணாக்கர் கல்வி கற்றனர். அப்போ இயற்கையாக உள்ள மரத்தடி அல்லது காடு மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் போய், வனம்னா காடு, அப்போ வனங்களில் சென்று பழைய காலத்து மாணாக்கர் கல்வி கற்றனர். இப்பொழுது பள்ளிக்கூடம் இருக்கிறதில் செடி கொடிகளை வருவித்து வனம் உண்டாக்குறோம். அப்போ இப்போ எல்லாம் எப்படின்னா பள்ளிக்கூடம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து செடி கொடிகளை நாமளே உருவாக்குறோம். ஏன்னா காட்டை அழித்து தான் பள்ளிக்கூடமே கட்டுறோம். அப்போ காட்டை அழிச்சிட்டு பள்ளிக்கூடத்தை கட்டும்போது அந்த இடத்துல நம்ம இயற்கையாக செடிகளை செயற்கையாக உருவாக்குறோம். இப்போ அது எப்படி இருக்குது அப்படின்னா, நாடகத்தில் வனங்களை திரையில் எழுதி தொங்கவிடுவது போல பள்ளிக்கூடங்களிலும் சட்டியிலும் வாயில்களிலும் செடி கொடிகளை வளர்க்கிறோம். எப்படி நாடகம் பார்த்துருப்பீங்க. இப்போ உள்ள நாடகங்கிறது வேறு, பழைய காலத்து நாடகத்தில் பார்த்துருப்பீங்கன்னா ஒரு காடுன்னா அந்த காடு மாதிரி மரங்களுடைய ஒரு திரைச்சீலை பின்னாடி தொங்க விட்ருப்பாங்க. அந்த காட்சி முடிஞ்சுன்னு அடுத்த காட்சிக்குரிய திரைச்சீலை, அதாவது சீன், என்ன சொல்லணும்னா ஸ்க்ரீன் சொல்கிறோம். அந்த நாடகம் நடிக்கிறதுக்கு பின்னாடி தொங்க விடுவாங்க. அது மாதிரி இப்போ நாம் பள்ளிக்கூடத்தில் என்ன செய்கிறோம், சட்டியிலும் வாயில்களிலும், வாயில்னா சட்டின்னா செடி, சட்டியில் வாசல், வாயில்கள்னால் வாசல்களில் செடி கொடிகளை வளர்க்கிறோம். அப்போ செடி கொடிகளை நம்ம வளர்க்குறோம் அப்படின்னு தெரியுது. பள்ளிகள், சரி, பள்ளிகள்லாம் எப்படி உருவானுச்சு? அப்போ மரத்தடியிலேருந்து அந்த திண்ணை மன்றங்களும் அம்பலங்களும், மன்றம் அல்லது அம்பலம் என்று சொல்லக்கூடிய அவை நாளடைவில் என்ன ஆச்சுன்னா பல சிறு குடிசைகளாக மாறின. பல இடங்களிலே மடங்களில் பாடசாலைகள் உண்டாயின. சார், நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன சார் இது பள்ளிக்கூடம் வேறு மடங்கள் வேறையா? அப்போ மடங்கள் வேறு பாடசாலைகள் வேறையா அப்படின்னு கேட்கலாம். மடங்கிறது மதத்தை போதிக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. பாடசாலைகள் அறிவை போதிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த திண்ணை பள்ளிக்கூடங்கள் தான் நாளடைவில் என்ன ஆகி போச்சுன்னா ஒரு குடிசை மாதிரி அதை சுற்றி உருவானுச்சு. அதுவே மடங்கள் பாடசாலைகளாக உண்டாகி மாறிவிட்டன. பள்ளி என்னும் சொல், இதை அடிக்கோடு போட்டுக்கோங்கம்மா. பள்ளி என்னும் சொல் ஜைன மடங்களுக்கும் பாடசாலைகளுக்கும் பொதுவான பெயர். பள்ளி என்னும் சொல் ஜைன மடங்களுக்கும் பாடசாலை, ஜைனத்தை மதத்தை பரவக்கூடிய இடம் ஜைன மடம்னு சொல்கிறோம். பாடசாலைகளுக்கும் பொதுவான பெயர். பாடசாலைகள் வேறு மடங்கள் வேறு என்ற வேறுபாடின்றி இரண்டும் ஒன்றாகவே கருதப்பட்டமையின். அப்போ பாடசாலையில் பாடசாலை வேறு மடம் வேறு அப்படின்னு இல்லாமல் இரண்டுமே ஒன்று அப்படிங்கிற அளவுக்கு வந்துச்சு. ஏன்னா ரெண்டையும் என்ன தான் சொல்கிறாங்க, மடங்களையும் பள்ளின்னு தான் சொல்கிறாங்க, பாடசாலைகளையும் பள்ளின்னு தான் சொல்கிறாங்க. சரி, அடுத்தது பள்ளி என்னும் பெயர் இரண்டிற்கும் பொதுவாக வழங்கியது என்று தோன்றுகிறது. பள்ளிங்கிற பேர் ரெண்டுக்கும் பொதுவாக வழங்கி இருக்கிறது. அப்போ வித்யாரம்பம், நம்ம வித்தியினால கல்வின்னு அர்த்தம். எப்படி கல்வியை முதன் முதலில் கல்வியை தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம். முதன் முதலில் 5ஆம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது அதாவது கல்வி தொடங்கும் பொழுது ஐந்தாம் பிராயம்னா ஐந்தாம் வயதில், பிராயம் வயது, வித்தியாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தார்கள். நீங்கள் கொண்டு போய் பிள்ளையை கொண்டு போய் வாத்தியார்கிட்ட விட்டுற வேண்டியது. ஐயா அந்த பிள்ளையை நீங்கள் பார்த்து படிக்க வைங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துடுவாங்க. ஏன்னா நம்ம இப்போ விடுதியில் இருக்கிற மாதிரி அப்போல்லாம் ஆசிரியர் வீட்டிலேயே இருந்து ஆசிரியருக்கு தேவையான பணிவிடைகளை செய்து கொடுத்து அங்கேயே உணவு உண்டு அதன் பிறகு எப்பொழுதாவது வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. விடுதி வாழ்க்கை தான் அது. வீட்டில் ஆசிரியர் வீட்டிலே இருப்பாங்க. அவர்களுக்கு தேவையான வேலைகளை செய்து கொடுக்கணும். வாத்தியாருக்கு வேண்டிய தேவையான வேலைகளை செய்து கொடுக்கணும். அதுதான் அந்த வித்யாபியாசம் செய்யும் பொழுது ஆசிரியர்களிடம் மாணவர்களை அடைக்கலமாக கொடுத்து வந்தார்கள். இந்தாங்க உங்கள் பிள்ளை, இதை வச்சு நீங்கள் பாடத்தை சொல்லிக் கொடுங்கன்னு. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் வைக்கும் காலம் ஒரு பெரிய விசேட நாளாக கொண்டாடப்படும். பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் வச்சு பார்க்க சேர்க்கக்கூடிய அந்த நாள் வந்து ஒரு மிகப்பெரிய நாளாக கொண்டாடுவார்கள். ஏட்டின் மீது மஞ்சள் பூசித்து பையனிடம் கொடுத்து வாசிக்க செய்வார்கள். புத்தகத்தில் நாமெல்லாம் பார்க்குறோம், இந்த ஆயுத பூஜைக்கு அது சரஸ்வதி பூஜை புத்தகத்தில் சந்தனம் மஞ்சள்லாம் வைக்கிறோம். அது மாதிரி அப்போவே என்ன செய்வாங்கன்னா, மாணவர்களை சேர்க்கின்ற பொழுது ஆசிரியர் அந்த மாணவர்களை அந்த புத்தகத்தில் மஞ்சள் தடவி பையனிடம் கொடுத்து வாசிக்க செய்வார்கள். உபாத்தியாயர் நெடுங்கணக்கை சொல்லிக் கொடுக்க, உபாத்தியாயருங்கிறது ஆசிரியர், உபாத்தியாயர்னா யார்? ஆசிரியர். ஆசிரியர் பாடத்தை சொல்லிக் கொடுக்க மாணாக்கன் அதனை பின்பற்றி சொல்வான், மாணவன் அதனை பின்பற்றி சொல்வான். இப்படி உபாத்தியாயர் ஒன்றை சொல்ல அதை மாணாக்கர் பலரும் சேர்ந்து சொல்வதை முறை வைப்பது என்று கூறுவார்கள். இப்போ ஆசிரியர் சொல்வார், ஆசிரியர் சொல்கிறது அப்படியே பின்னாடி மாணவர்கள் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் முறை வைப்பு. முறை வைப்பது என்று கூறுவார்கள். அப்போ உபாத்தியாயருக்கு பிரதியாக சில சமயங்களில் சட்டாம்பிள்ளை முறை வைப்பது உண்டு. நம்ம பார்த்துருக்கோம், ஆசிரியர் சொன்னால் ஆசிரியர் பின்னாடி எல்கேஜி யூகேஜி 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்பு, ஏன் இப்போ கூட நாமளும் சொல்கிறோம் சில சூத்திரங்களையும் சில செய்யுட்களையும் செய்யுளுடைய அந்த வரிகளையும் நம்ம என்ன செய்கிறோம், சொல்கிறோம். ஆசிரியர் சொல்ல சொல்ல பின்னால் நாமளும் சொல்கிறோம். அப்போ இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா முறை வைப்பதென்று கூறுவார்கள். சரி, உபாத்தியாயருக்கு பிரதியாக, அது என்ன சார் வாத்தியாருக்கு பதிலாக இன்னொருத்தர் சொல்லிக் கொடுக்குறாரு. யார் சொல்லிக் கொடுப்பா வகுப்பறையில்? நமக்கெல்லாம் தெரியும். அவருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா சட்டாம்பிள்ளைன்னு பேர். யார் சார் அந்த சட்டாம்பிள்ளை அப்படின்னு கேட்டிங்கன்னா வகுப்பறை தலைவன், வகுப்பு தலைவன். நம்ம ஆங்கிலத்தை சொல்லணும் லீடர் அப்படின்னு. யார் லீடராக இருக்கா? நல்லா படிக்கிறவனை தான் லீடராக போடுவோம். அவன்கிட்ட தான் எல்லா ஒழுக்கமும் இருக்கும். அதனால தான் அவனை வந்து லீடர்னு சொல்லாமல் என்ன சொல்கிறாங்க பாரு, மாணவர் தலைவன் சொல்லாமல் சட்டாம்பிள்ளை.
அப்போ வாத்தியார் இல்லாதப்போ யார் நமக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பா? சில பள்ளிக்கூடத்துலாம் பார்த்துருப்போம், வாத்தியார் டேய் நீ வந்து சொல்கிறா அப்படின்னு ஒருத்தனை எழுப்பி படிக்க சொல்லுவோம். பின்னாடி மாணவர்கள் சொல்லுவார்கள். அதுக்கு பேர் சட்டாம்பிள்ளை. அப்போ வகுப்பு தலைவனோ வகுப்பில் சிறந்த மாணவனோ அந்த பாடத்தை சொல்லுவதுண்டு. அதை மாணவர்கள் பின்னால் அவர்களுக்கு பின்னாடி எல்லாரும் சேர்ந்து சொல்வது உண்டு. இதுக்கு பேர் சட்டாம்பிள்ளை முறை என்று பெயர். அடுத்தது மையாடல். மையாடல்னால் என்ன சார் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாமெல்லாம் சின்ன வகுப்பில் சிலேட்டுன்னா என்ன செய்வோம்? சிலேட்டு சரியாக தெரியலை, சிலேட்டு இப்போல்லாம் சிலேட்டுங்கிற பழக்கமே இல்லை. எல்கேஜி யூகேஜி இருந்தாலும் பெரும்பாலும் இல்லை. நம்முடைய எங்கள் காலத்தில், எங்களுக்கு முந்தின காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சிலேட்டு இருந்திருக்கும். அது சிலேட்லேயே தகர சிலேட்டு, கலர் சிலேட், கலர்லாம் இருக்கும். அப்புறம் கல் சிலேட் இருக்கும். அந்த சிலேட்டில் என்ன செய்வோம்? கருப்பாக இருக்கிறதுக்காக கோவை இலையை போட்டு கோவை இலையும் கறியையும் போட்டு தேய்ப்போம். அதே மாதிரி அந்த காலத்தில் இந்த அங்கே நோட்டு கிடையாது, புத்தகம் கிடையாது, எழுதுவதற்கு ஓலைச்சுவடிகள். அந்த ஓலைச்சுவடிகளில் எழுதணும், எழுத்து பளிச்சுன்னு தெரியணும். அப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஓலைச்சுவடியில் கெட்டு போகாமல் இருக்கணும், ஓலைச்சுவடியும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக அதில் சில பொருட்களை தடவுவார்கள். அதுக்கு பேர் மையாடல். சுவடிகளில் உள்ள எழுத்துக்கள் செவ்வனே தெரிவதற்காக சுவடியில் வசம்பு, மஞ்சள், மணத்தக்காளி இலைச்சாறு அல்லது ஊமத்தை இலைச்சாறு, மாவிலை கறி, தர்பைக்கறி முதலியவற்றை கூட்டி செய்த மையை அதில் தடவுவார்கள். அதில் அந்த ஓலைச்சுவடியில் என்ன செய்கிறாங்க? வசம்பு, மஞ்சள், மணத்தக்காளி இலைச்சாறு, ஊமத்தை அல்லது ஊமத்தை இலைச்சாறு, மாவிலை கறி, தர்பை கறி. அது என்ன சார் மாவிலை கறி? மாவிளக்கு அந்த மாவிலை இருக்குல்ல, மாமரத்து இலை, அந்த மாவிலையை அப்படியே எரித்து அதில் வரக்கூடிய கறியை போட்டு தேய்க்கிறது. தர்பை கறின்னா தெரியும், நாணல்னு சொல்லக்கூடியது. இந்த ஆத்தங்கரை ஓரத்துலலாம் மண்டி வெள்ளையாக பூ பூக்கும், அதுதான் தர்பைன்னு சொல்கிறாங்க, வடை சொல்லுது. அப்போ அந்த தர்பை கறி அதை எரித்து அந்த கறியையும் இந்த ஓலைச்சுவடியில் தடவுவார்கள். அந்த மை எழுத்துக்களை விளக்கமாக காட்டுவதோடு கண்ணுக்கும் குளிர்ச்சியை தரும். ஏன்னா இந்த வசம்பு, மஞ்சள், மணத்தக்காளி இதெல்லாம் என்ன செய்யுமா, எழுத்தை பளிச்சுன்னு காட்டுறது இல்லாமல் அந்த கண்ணுக்கு இங்கனம் கண்ணுக்கு குளிர்ச்சியை தரும். இங்கனம் மைதடவி புத்தகத்தை வாசிக்க தொடங்குவதனால் அக்ஷராபியாசத்தை மையாடல் விழா என்று சொல்வார்கள். அப்போ ஓலைச்சுவடிகளில் மையை தடவி வாசிக்க தொடங்குறதுனால அதுக்கு பேர் அக்ஷராபியாசம். என்னது? அக்ஷராபியாசம் அல்லது மையாடல் விழா. அக்ஷராபியாசம்னா என்ன? மையாடல் விழா என்று சொல்வார்கள். அதை சீவக சிந்தாமணி என்ன சொல்லுதுன்னா, ஐயாண்டு எய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்பது சிவந்தாமணி என்னுடைய கூற்று. அது சிந்தாமணிங்கிறது சீவக சிந்தாமணி. ஐயாண்டு எய்தி 5 வயசு ஆனதுக்கப்புறம் மையாடி இந்த மாதிரி என்னது மையாடல் விழா நடத்தி அறிந்தார் கலைகள். ஏன்னா படிக்கிறதுனா எப்படி சும்மா படிக்கிறது கிடையாது. நம்மளை மாதிரி வெறும் புத்தக படிப்பு கிடையாது, புத்தக புழு கிடையாது. அவங்கள எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுப்பாங்க. சிலம்பம், நாடகம், நாட்டியம், ஓவியம், சிற்பம் எல்லா கலையும் சொல்லி கொடுத்துருவாங்க. எதில்? அந்த 5 வயசில் அந்த என்ன சொல்கிறது வித்யாபியாசம் செய்ய தொடங்கினதுலேருந்து 5, அதுதான் ஐயாண்டு எய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்பது சீவக சிந்தாமணியுடைய கூற்று. அடுத்து தமிழ் விடு தூது தமிழை சிறப்பிக்கின்ற பொழுது என்ன சொல்லுது பாருங்கள். மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய். மஞ்சள் குளிப்பாட்டி அது மாதிரி எது இந்த நம்ம பார்த்தோம்ல, மஞ்சள், வசம்பு, ஊமத்தை இலை அல்லது அந்த தர்பக்கறி, மாவிளக்கறி இதெல்லாம் போட்டு அந்த ஓலைச்சுவடி பளிச்சுன்னு தெரியறதுக்கு செய்கிறது மாதிரி. அதுதான் மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும். மைங்கிறது அந்த ஓலை எழுத்துக்களுக்கு நல்லா தெரியறதுக்காக. முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்த. முப்பாலும்னா அறம், பொருள், இன்பம். இந்த மூன்று ஓலையும் மூன்று பாலையும் மிஞ்ச புகட்ட, மிகுதியாக புகட்ட நீ வளர்ந்தாய் தமிழே என்று தமிழோட தூது தமிழை சிறப்பிக்கின்றது. அப்போ பிள்ளைகள் முதலில் மணலில் எழுதி பழகுவார்கள். நாமெல்லாம் இன்றைக்கி வந்து போனோடனே ஒன்று ஸ்லேட் எடுப்பாங்க, இல்லை நோட்டு எடுத்து கொடுத்து ABCDன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஆசிரியர்கள் மணலை பரப்பி அந்த மணலில் ஆசிரியர்கள் மாணவர்களுடைய கைகளை பிடித்து அதில் எழுத சொல்லுவாங்க. அதனால தான் பிள்ளைகள் முதலில் மணலை எழுதி பழகுவார்கள். முதன் முதல்ல ஆசிரியர் மாணவர்களை பள்ளியில் சேர்க்கும்போது எதில் எழுதுவாங்க தெரியுமா இல்லையா? நெல்லை கொட்டி நெல்லில் எழுத சொல்லுவாங்க. அதன் பிறகு தான் மணல், ஸ்லேட், ஓலைச்சுவடி, ஸ்லேட்டு அப்படின்னு படிப்படியாக மாறுனுச்சு. பாரு, எழுத்துக்களை வரிசையாகவும் நன்றாகவும் அமையும். அப்போ மணல் எழுதுறதுனால என்ன கிடைக்கிது? எழுத்து வரிசையாக இருக்கும், அதே மாதிரி நன்றாகவும் இருக்கும். உபாத்தியாயர் முதலில் தரையில் எழுத அதன் மேல் பிள்ளைகள் விளம்புவார்கள். பிறகு தாமே எழுதி எழுதி பழகுவார்கள். நாமளும் எழுதுறது உண்டு. அம்மாவோ இல்லை ஆசிரியரோ ஆனான்னு போட்டு அந்த ஆனா மேலேயே நாமளும் ஆ அப்படின்னு எழுதிக்கிட்டே இருப்போம். இது அப்போவே ஆசிரியர் எழுதி கொடுப்பாரு. அந்த மாணவர்கள் அதுமாரி விளம்புவார்கள். அதில் எழுதுறதுன்னு சொல்கிறது கிடையாது, ஒன்றன் மேல் எழுதுவதை விளம்புதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கையெழுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொம்பு சுழி கோணாமல், கொண்ட பந்தி சாயாமல், அம்பு போல் கால்கள் அசையாமல் தம்பி எழுதினால் நன்மை உண்டு. எப்படி எழுத்து இருக்கணும் கையெழுத்து அப்படின்னா, கொம்பு சுழி கோணாமல், கொம்புன்னா நம்ம மேலே இழுக்கிறோம், சுழின்னா தெரியும் கீழே இழுக்கிறது. அப்போ இதெல்லாம் கோணாமல் நேராக இழுக்கணும். கொண்ட பந்தி சாயாமல், பந்தின்னா தெரியும், பந்தி சாயாமல்னா பந்தி வரிசையாக நேராக இருக்கும். அது மாதிரி எழுத்து வரிசையாக இருக்கணும். அம்பு போல் கால்கள் அசையாமல், கால்னா தெரியும் துணைக்கால், துணைக்கால் நேராக இருக்கணும், அது அசையாமல் நேராக இருக்கணும். தம்பி எழுதினால் நன்மை உண்டு. இப்போ எழுத்து அப்படி இருந்தால் நன்மை உண்டு அப்படின்ட்டு ஒரு பழைய வெண்பா ஒன்று உண்டு. அப்போ எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்று படாமல் வரி கோணாமல் பழைய காலத்தில் எழுதி வந்தார்கள். அப்போ ஒன்றோடு ஒன்று படாமல் தனித்தனியாக வரி கோணாமல் எழுதி வந்தார்கள். பழைய ஏட்டுச்சுவடிகள் பார்த்தால் விளங்கும். பழைய ஏட்டுச்சுவடுகள் அப்படின்னு நமக்கு தெரியும். பழைய ஓலைச்சுவடிகளை ஏட்டுச்சுவடிகளை பார்த்தால் தெரியும். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டியை எழுத சொன்னீங்கன்னா அவங்க கையெழுத்தை பார்த்தாலே தெரியும், நேராக எழுதுவாங்க, கையெழுத்து தெளிவாக இருக்கும்.
அதுதான் அந்த கையெழுத்தினுடைய நன்மை. சரி, எழுத்தின் வடிவம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். எழுத்துக்களின் உருவங்கள் பல காலமாக மாறாமல் இருந்து வந்தன. புள்ளி, கால், கொம்பு, விலங்கு முதலியவை வரி எழுத்தின் உறுப்புகள். வரி எழுத்தினுடைய உறுப்புகளை யாவைன்னு கேட்கலாம் கேள்வி. வரி எழுத்தின் உறுப்புகள் யாவை? புள்ளி, கால், கொம்பு, விலங்கு முதலியன வரி எழுத்துக்களின் உறுப்புகள். பெரியோர்கள் பழக்கி வந்த பழக்கத்தால் பல நூறு வருஷங்களாயும் எழுதும் வழக்கத்தில் பெரிய மாறுபாடுகள் ஏற்படவில்லை. இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுத்தினுடைய வடிவம் ஒரு சில மாற்றங்களை தவிர ஏற்படலை. ஆமாம், பழைய காலத்தில் சார் என்ன சார் நடத்துனாங்க, எப்படி தேர்வெல்லாம் வச்சாங்க, நோட்டு கிடையாது, புத்தகம் கிடையாது, பேப்பர் கிடையாது, எப்படி சார் வச்சாங்க அப்படிங்கிறது பார்க்குறாங்க. அதையும் சொல்கிறாங்க பாரு. அக்காலத்து பாடமுறைக்கும் இக்காலத்து பாடமுறைக்கும் பெரிய வேறுபாடு உண்டு. அடிப்படையான நூல்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு மனனமாக இருக்கும். மனனம்னா மனப்பாட பகுதி. தமிழில் நிகண்டு அகராதின்னு சொல்லக்கூடியது, நன்னூல், காரிகை, யாப்பருங்கல காரிகை, தண்டி அலங்காரம், நீதி நூல்கள் முதலியன பாடமாக இருக்கும். இப்போ எதாவது மனப்பாடமாக அந்த காலத்தில் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, தமிழில் நிகண்டு, நன்னூல், காரிகை, யாப்பருங்கல காரிகை, தண்டி அலங்காரம், நீதி நூல்கள் பாடமாக இருக்கும். கணிதத்தில் கீழ்வாயிலக்கம், மேல்வாயிலக்கம். கணிதத்தில் என்ன இலக்கம்? கீழ்வாயிலக்கம், மேல்வாயிலக்கம். குழிமாற்று முதலிய பல வகை வாய்ப்பாடுகள் பாடமாக வேண்டும். அப்போ கணிதத்தில் கீழ்வாயிலக்கம், மேல்வாயிலக்கம், குழிமாற்று முதலிய பல வாய்ப்பாடுகள் பாடமாக வேண்டும். தலைகீழ் பாடம் என்று சொல்வதை அம்முறைகளில் காணலாம். என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்க. 1லேருந்து இப்போ நாங்கள் படிக்கும்போது உண்டு, 1லேருந்து 16ஆம் வாய்ப்பாடு வரைக்கும் சொல்லணும். 1லேருந்து வாய்ப்பாடை சொல்லணும். ஓர் 1 1 2 1 2 3 1 3 16 வரைக்கும் சொல்லணும். அல்லது 25 வரைக்கும் சொல்ல சொல்லுவாங்க. அப்புறம் 25லேருந்து 25 1 25, 24 1 24, 23 1 23 அப்படின்னு சொல்லி வருவோம். இதை தான் தலைகீழ் பாடம் என்று ஒரு முறை இருந்தது. சிறுவர்கள் படிக்கும் ஆத்திசூடி, கொன்றை வேந்தன் என்பன அகராதி வரிசையில் அமைந்தவை. நான் பார்த்துருக்கோம். சிறுவர்கள் படிக்கக்கூடிய ஆத்திசூடி, கொன்றை வேந்தன், அந்த நீங்கள் படிச்சிருக்கீங்க, ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம், இதெல்லாம் படிச்சிருப்போம். இதெல்லாம் வந்து அகர வரிசையில் இருக்கிறது. அவர்களுடைய அப்போ ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் போன்றவை அகர வரிசையில் அமைந்தவை. நம்ம படிச்சிருக்கோம். ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்க சொல்ல வேண்டாம் அப்படின்னு மாதாவை ஒரு நாள் இப்படியே அது மாதிரி அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் இப்படியே சொல்லிக்கிட்டு வரோம். ஆனால் அவ்வளோ ஆரம்பிக்கிறது. அதை தான் அகர முதலின்னு சொல்கிறாங்க. அகராதி வரிசையில் அமைந்தவை. அவர்களுடைய மனன சக்தியை அதிகரிக்கும் பொருட்டு இந்த அகர வரிசை அமைக்கப்பட்டிருந்தது.
நன்றி மாணவர்களே. இப்போ இதில் என்னென்ன நூல்கள் நமக்கு கற்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த பண்டைய காலத்தில் பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு அந்த திண்ணை பள்ளியில் என்னென்ன சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். கதை பாடல்கள் மாணவர்களுக்கு கற்பித்த நூல்களை பட்டியலிடுகின்றன. கதைப்பாடல்ங்கிற நூல் மாணவர்களுக்கு என்னென்ன நூல்கள் சொல்லிக் கொடுத்தாங்கன்னு பட்டியலிடுகின்றன. இவை பெரும்பாலும் நீதி நூல்கள். பெரும்பாலும் என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி நூல்கள் தான் சொல்லியிருப்பாங்க. ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி. நிகண்டுகளை மனப்பாடம் செய்யும் மாணவனுக்கு மதிப்பு இருந்தது. அப்படியே நிகண்டுங்கிறது நம்ம இன்றைக்கி சொல்கிறோம்ல டிக்ஷனரி, அந்த டிக்ஷனரி தான் நிகண்டுன்னு சொல்கிறாங்க, அகராதின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை மனப்பாடம் பண்ணுறவனுக்கு அப்படியே சரியான மதிப்பு இருந்தது. வியாபாரம் செய்வதற்கு கோவிலில் பணி செய்வதற்கும் ஏற்றவாறு அமைந்த கணித முறை கட்டாயமாக கற்பிக்கப்பட்டதை கதைப்பாடல்கள் குறிப்பின்றன. இப்போ வியாபாரம் செய்வதற்கும் கோவிலில் வேலை பார்க்கறதுக்கும் எது கட்டாயம்? கணித முறை கட்டாயமாக கற்பிக்கப்பட்டதுன்னு கதைப்பாடல்கள் சொல்கின்றன. கீழ்வாய் இலக்கம், மேல்வாய் இலக்கம், குடிமாற்று, நெல் இலக்கம் முதலிய வாய்ப்பாடுகளை கட்டாயம் மனப்பாடம் செய்ய வேண்டும். கீழ்வாய் இலக்கம், மேல்வாய் இலக்கம், குடிமாற்று, நெல் இலக்கம் முதலிய வாய்ப்பாடுகளை கட்டாயம் மனப்பாடம் செய்ய வேண்டும். இதற்காக பிரபாவாதி சுவடி என்ற புத்தகம் இருந்தது. அதாவது நாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய வாய்ப்பாடில் வாய்ப்பாடு கணக்கு வாய்ப்பாடு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் எண்கள் இருக்கும். அப்புறம் தமிழ் எழுத்துக்கள், உயிரெழுத்து, மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கும். அப்புறம் தமிழ் ஆண்டுகள், அப்புறம் யார் யார் கண்டுபிடிக்க என்னென்ன பொருள்களை, உலக அதிசயங்கள் என்னென்ன, யார் யார் கண்டுபிடிச்சாங்க, இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் பற்றிய பாடத்தை அப்போவே சொல்லி கொடுத்துருக்காங்க. பிரபாவாதி சுவடி என்ற புத்தகம் தான். அதுதான் நம்ம வாய்ப்பாடை வந்து எண் சுவடி அப்படின்னு படிக்கிறோம். அப்போ எண் சுவடின்னு சொல்கிறாங்க. கணிதம், அது கீழ்வாய் இலக்கம், மேல்வாய் இலக்கம், குழிமாற்று, நெல் இலக்கம். குழிமாற்றுங்கிறது ஒரு கணக்கில் ஒரு வகை, அதெல்லாம் அப்போ சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நெல் இலக்கங்கிறது, நெல் இலக்கம் அப்படிங்கிறது எண்ணிக்கையை சொல்கிறது. அப்போ இதெல்லாம் பண்டைய காலத்தில் கற்பிக்கப்பட்டது. சரி மாணவர்களே, இதனுடைய அடுத்த பாடப்பகுதியை நம்ம இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் காண்போம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இந்த நம்பர், எந்த தொலைபேசி எண்ணில் அழைக்கலாம், அல்லது வாட்ஸ்அப்பில், அதாவது புலனம் அப்படிங்கிறதுல அதில் நீங்கள் அனுப்பலாம். மிக்க நன்றி.